ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
மன்னா எந்த நாதா மன்னா உந்தன் பாதோ மன்னா திருவடிய சுவாமி நான் பணிந்தேன். சுவாமி மன்னா மன்னா மல்லிகையா மன்னா மலரடித்து மன்னா மலர் பாதோ சுவாமி நான் பணிந்தேன்.
எவ்வளோ நேரம்?
மன்னா மல்லிகை மல்லிகை மமல ரோஜா மன்னா மல்லிகை மல்லிகை மமல ரோஜா மன்னா ஆதர மலர பதர மகவே மன்னா ஆதர மலர பதர மகவே ஆஹா பாதமதி நான் பணிந்தேன். சுவாமி
ஏய் ஒழுங்கு மாவியா
டேய், எங்க இருக்கண்டா தம்பி?
இங்க வாடாத்தா.
வாடா
ஷூட்டிங் எடுத்துக்கிறேன்.
ஐயோ இங்க வாடாத்தா.
வாடா.
வடை வைக்கலடா, டீ தாண்டா கொடுத்துருக்குறாங்க. யா
எப்படி என்னது
சார்,
இங்க வாவேத்தா. அட இங்க வாடா. செத்து போயிடுறா.
செத்து போகிறான், செத்து போகிறான்.
அட இங்க வா, நான் தள்ளி விட மாட்டேன் வா. அண்ணா
சும்மா வாங்குற டம்ளர் தான் கூட.
ஏண்டா டேய்,
போட்டேன் போட்டேன் போட்டுட்டேன் போட்டுட்டேன், டம்ளர போட்டி விட்டேன் போட்டு விட்டேன்.
வா இங்க வா, இங்க வா, இங்க வா. இன்னும் நடுவுல வா, தண்டுக்கலாம்.
வாய் வாய் பேச்சு பேச்சு ஆகணும். டம்ளர போட்டி விட்டேன்.
ஏய் நடுவுல வாடா.
சட்டையை கீழே போடு, பவத்தால போகுது.
இன்னைக்கு சும்மாவா இருக்கிற டம்ளர் கீழே போடும்ப.
எங்க அம்மா பரவாயில்ல.
டேய் இங்க வா. இன்னைக்கு சும்மா தானே இருக்க டம்ளர் கீழே போடும்ப, நாளைக்கு சும்மாவா இருக்கிற சுண்ணி பொம்பியா?
நான் சொன்னனா?
ஏய்
ஏய்,
ஏய் அப்பா, என் புருஷனோட அழக பாரு அத்தா.
என்ன
ஐயோ, அவர் மேல அழகு கீழ அழகு, அடாடா ஒண்ணு சொல்லிக்க முடியல அப்பா.
ஐயோ, உங்க குடும்பமே சில்லற தேவடியா குடும்பம்.
ஏய் கரெக்டா பேசுறா.
ஏய் இங்க பாருடா டேய் அப்பா, அவரை பார்க்க பார்க்க அவரை பார்க்க பார்க்க
ஏங்க ஐயா தூக்காத ஐயா.
என்னடா
எனக்கு அப்படியே தொப்புல கீழே நல்லா கேளுடா கோமாளி.
சொல்லு சொல்லு.
அவரை பார்க்க பார்க்க எனக்கு தொப்புல கீழே அப்படியே புரு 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 புருன்னு இருக்குதுடா.
பனியில அண்ணா ஒரு டீ சூடு ஆர்டர் பண்ணு,
எட எட எதுக்கு
வாங்கி அடியில ஊத்தி விடு பூ பூர்ணு.
தம்பி, என் பொண்டாட்டி என்ன தவிர யாருக்குமே முந்தாணி போட மாட்டான்.
ஏன் மத்தவங்களுக்கு சாக்கு போய் போட்டு போல?
வாயில.
ஐயா இது உங்க பொறுத்தனா எப்படியா கெட்ட போட்டு படுக்கிற நீ மனுஷன்?
ஆமாடா. ஏ காக்கைக்கு தன் குஞ்சானாலும் அது பொன் குஞ்சாமா.
இது கலந்த குஞ்சா. ஏயா
என் பொறுத்து எப்பேற்பட்ட அழகு.
ஏயா, நீங்க ஒரு நாடாளு இளவரசன், நீ நாடாளு மகாராணி.
ஆமா
ஆமாடா.
நான் உனக்கு கேட்கறது தப்பா நினைச்சுக்கணும்.
என்ன கேக்குற?
இத்தனை நகை நட்டு போட்டுக்கிறீங்களே, இதெல்லாம் தங்கமேவா?
ஆமா, அல்லா வயிறண்டா, அல்லா வயிறம்
ஆமாடா,
நக்களிசி
அல்லா.
எல்லாமே தங்கம்.
நக்களிசிமா
ஆமா
ஆமாடி.
நக்களிசிமா
ஐயோ ஆமா.
ஆமா,
ஓக்கட்டா
டே தோக்கட்டா
அதுதான் போக்கத்தாண்டா.
மூக்குத்தி
மூக்குத்தி மூக்குத்தி எல்லாமே தங்கம், எல்லாமே தங்கம்டி.
பொல்லாமாவா? இந்த தாலியா வரும்போது பேக்கல கிடந்துச்சு,
ஆமாடி. டே டே அது மஞ்சள் பூசி வச்சிருந்தேன்.
டெய்லி முண்டியாவியா?
பாருங்க எப்படி கேக்குறானே.
ஐயோ
இது எல்லாமே தங்குமா?
எல்லாமே தங்கம்டி, எல்லாமே தான்.
நக்களிசிமா இத்தனை தங்கம் போட்டுக்கிறீங்கள, என்ன பொண்ணுக்கு இங்க கூத்தாடிட்டு இருக்கிற?
ஏன் கண்ணு அது போன கேட்டாங்களா?
இல்ல ஒரு மகாராஜா இப்படித்தான் இருக்கு.
ஏய் வாடா, நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கும்போது இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக என்னடா வேலை?
நானா இப்ப கம்முன்னு தானே உட்காந்து நீ
ஏய் போடா, நீ வேலை விட்டு போடா. ஏய் வேலை விட்டுட்டு போ.
சாமி கடவுளே சத்தி மாரியம்மா, முதல்ல வேலை விடுற நீ தான் காப்பாத்தணும்.
போ, மூஞ்சில முழிக்காத, வேலை விட்டு போ,
இவனுக்கு நிக்காத குழந்தை எனக்கு நாச்சும் நிக்கட்டும். என்ன பண்ணணும்
வேலை விட்டுட்டு போடா.
தம்பி? பாதியில் நிறுத்தக்கூடாது, நல்லா பயங்கரமா டென்ஷன் ஆகி போயிருவேன்.
ஏய்
நல்லா காஞ்சி போய் திரியிறேன்.
இந்த துணி யாருது? நான் கொடுத்தானே, கழட்டு துணியை கழட்டி விட்டு வேலை விட்டு போ, வேலை விட்டு போ.
அப்படியே நான் வாடு வேலை ஒன்றும்
ஐயோ ஏங்க ஏங்க இங்க பாருங்க.
ஏய் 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 ஏய்
அப்படி மழுக்கு அப்படி மழுக்கு அப்படி மழுக்கு.
ஏய்
ஐயோ ஐயோ ஏங்க
என்னடா பண்ற? என்ன பண்ற?
நீ தானே மண்டை முட்டை வேலை விட சொல்ல.
ஏய் பார்க்கு வேலையை விட்டு விட்டு போக என் பொண்டாட்டிவா கூட சொன்ன உனக்கு
சரி விடு, நான் போறேன்.
இங்க ஏங்க இருங்க, எங்க வாடாடே.
போடா.
அவரை மண்டன்னு கேக்குறியே, என்னோட வீட்டுக்கார தலையளவுக்கு நீ வருவியாடா?
வரமாட்டேன்.
எப்பேற்பட்ட அழகா இருக்கிறாரு. நீ எல்லாம் ஏமாத்துறண்டா,
ஏமூத்தரமா?
நீ எல்லாம் என்னத்துக்காக?
நல்லா அழகு பேசுங்க. குடும்ப சண்டை.
ஏய் போ, சொட்டையை பார்த்து உட்காரு.
சுவாமி.
ஏய் போட, முன்னாடி போய் உட்காரு. அங்க என்னடா வேலை?
உள்ள போற கொஞ்சம் வேலையா இருக்குது, வேலை இருக்குது.
ஆ நீ வேணாம், இங்க போ, நீ உள்ளதான் பண்ணி கொடுக்க போ. போ போடா வேகமா. என்னடா அவ்வளவு ஒரு சலுப்பு?
எங்க மண்ணா?
எங்கேயோ காத்தடிக்குது, எங்கேயோ மழை பெய்யுதுன்னு போற.
இருட்டுல தெரியுறீங்க.
எங்க அவங்களுக்கு நான் சொல்றேங்க.
கன்யா தேவி எப்படி அம்மா?
ஏங்க மல்லிகை முல்லிகை கோங்கு மாந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை பறித்து வந்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கழுவி என்று பட்டால் துடித்து உங்க திவ்ய பொற்படி பாதங்களுக்கு இந்த விட்டோசனை அடிப்படைந்தேன் மன்னா.
உடைத்து
மங்கள புண்டியாக்கிட்டேன் தேவி.
டேய் மங்களம் உண்டாகட்டும்டா.
அது எப்படா சொல்லுவ? சொல்லுங்கடா சீக்கிரம்.
டேய் எங்க சௌகரியம்டா, நாடு எங்களுது.
ஏங்க புண்டவாயிட, நான் உனக்கு பொண்டாட்டியா அவனுக்கு பொண்டாட்டியா?
வாடா வாடா, ஏய் வாயா, பேத்த சாக்குல அடிக்கிற.
கூப்பிட்டு அடிக்க சொல்றான். அவன் என்னங்க பித்தாடம் பேசி திரியறான்?
டேய் இங்க வா, இங்க வா, சரி சேர்ந்துருச்சு வா.
இவனை போட்டு கொல்லுங்க சாவட்டு, நாளைக்கு கோமல் எல்லாம் போச்சு.
ஏன்டா கம்மன் கம்மன் இருக்க மாட்டான், கம்மன் இருக்க மாட்டான்.
ஏமாப்பிள என்னங்கிறப்ப
தேவடியா பாரு, ஊரு மேல போறான்.
அங்க அறுத்து போடுவான்.
இல்ல ஏன்டா கம்மன் இருக்க மாட்டான்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஏன்டா வாங்குற?
உனக்கு என்ன போகுது?
வாங்கு வாங்கு.
ஆடு பண்ணாதீங்க பேசுற இப்படி அப்படியே பிரிச்சு விடுவேன்.
அப்படி போடு போடு போடு.
போடா மூடே மூடே. போய் பிரிக்கிறனா பந்தல புரி, என்னையா பிரிச்சுக்கிட்டு இருக்கிற?
பதமதனி பணிந்தாய் பதமதனி
என்னமோ சொல்றாங்கப்பா. என்னங்க?
பாட்டு பார்க்கணும்டா. பருளையில் வாழ்ந்திருப்பாய் எந்த தேவியே. பதமதனி பணிந்தாய் பணிந்தாய்.
பதமது நீ பணிந்தாய்
எப்படி எப்படி தங்களுடைய வாய் வார்த்தை எப்படி?
கண்ணே தேவி, மன்னவர்களை பார்த்த பணிந்ததனால் பூ உலகிலே என்றென்றும் தீர்க்காயுசமாக சுமங்கலியாக இருப்பாய் அம்மா.
சுவாமி? சரி. ஆஹா மன்னா, வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் இவ்வையகத்தின் கோடான கோடிகாலம் வாழ்ந்திருப்பேன்.
தேவி,
அப்படி இருந்தாலும் அரண்மனையில் இருந்த தேவியாலை ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு என் அதை சீக்கிரமாக கொள்ளுத்த காரணம் என்ன சுவாமி?
தேவி, திருமணமாகி 9 ஆண்டு காலமாகிவிட்டது. நாம் இருவருக்கும் புத்திர பாகியமாகவில்லை.
ஆமாங்க.
நாளை மாண்டு மடிந்து விட்டால் மண்ணு தள்ள மைந்தன் இல்லை, செத்து மடிந்து விட்டால் அமர்ந்து அழுவதற்கு ஒரு பெண் பிள்ளை இல்லை.
ஆமா. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால உலகெங்கும் பரியளக்கும் பரம்பொருளாக விளங்கக்கூடிய யார் ஈஸ்வரனிடம் சென்று பரமாவது வாங்கி வருகிறேன்.
அதனால 2011 நேத்திரம் படைத்த அந்த சிவபெருமான் கிட்டயே வரவாங்க போறீங்க.
ஆமா ஆமாம் தேவி.
அப்படியா?
ஏனென்றால் உலகெங்கும் பலியளக்கும் பரம்பொருளாகப்பட்டவர் மண்டியிட்டு வரம் என்று கேட்டால் தராமல் போய்விடுகிறாரா?
சரி.
இந்த வல்லாளகணனாக ஒருவன் சென்று பார்ப்பேன்.
சரி
வரமாகப்பட்டது கொடுத்தால் பார்க்கிறேன், இல்லை என்றால் அங்கேயே என்னை உயிராகப்பட்டது மாற்றிக் கொள்கிறேன்.
மன்னா,
தேவி.
நீங்க வரவாங்கிறதுக்கு தானே போறீங்க.
ஆமா
நீங்க பார்த்து பதினமாக போய் வாருங்க.
தேவி,
நீங்க வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன்.
அப்படியே ஆகட்டும் அம்மா. அந்த புறத்தில் இருமா, பார்த்து பதினமாக சத்தி
பார்த்து பதின சுவாமி. ஆகட்டும். ஏங்க என்னங்க வந்துட்டு போறேன்? என்னாச்சு?
தெரியலே என்னாச்சுன்னு பாருங்க.
என்னங்க தொலைவர் அப்படி?
ஏண்டா தொலைவுற?
என் காசு ஒரு ரூபா இங்கே போட்டோம்.
எவ்வள
ஒரு ரூபா
ஏண்டா அதுக்காக இவ்வளவு அலப்புற?
ஒன்று ஒன்றா 100, ஒரே மட்டும் 100.
ஒன்னொன்னா வந்தாதான்.
அப்புறம் என்ன, என் காசு நீ தொலை அவர் நீ இன்னும் போகலையா?
என் புருஷன் வரத்துக்கு போறாரம்மா.
டேய்
ஏங்க நல்லா பிளாஸ்டிக் மரமாக வாங்கிட்டாங்க, சாணி மரம் வேண்டாம்.
என்னதுடா
மரத்துக்கு
உன்னதான் விளக்கு மாத்திரதான் அடிச்சா என்னடா?
அடிச்சிருச்சா வார வேண்டாம்.
டேய்,
டேங்க வா. அவர் முறை வாங்கறதுக்கு போகல, கொடை வாங்கறதுக்கு போகல.
சொம்பு வாங்க போறாரா?
பிள்ளை வரமாகிறது வாங்க போகிறேன்.
யாருக்கு?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும்.
சரிங்க போயிட்டாங்க.
அதனால நான் வருவரையிலும் ஒன்னும் நம்புறதுக்கு இல்லை.
ஆ ஏச்சாமி, அந்த குழந்தை வர வாங்குறதுக்கு நீங்கள் போறீங்க.
ஓய், ஆமா
அம்மா வேண்டாம், நீங்கள் மட்டும் தனியாக காணத்தில் போறீங்க.
ஆமா, நான் ஒருத்தன் தான் போறேன்.
வெள்ளிங்கிரி போனவொன்னு வார்த்தை கொடுத்துருவாரு அவரு. எவ்வளோ நாள் ஆகுதே தெரியல.
தவமாகிறது செய். ஆமா.
அதனால இந்த காண வழியே போறீங்க. நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டா, சாமி நீங்க ஊரை விட்டு போனீங்கன்னா
ஆ, என்னது?
அம்மா யாருக்கிட்ட போய் பொழைப்பா?
ஆஹா,
ஆமாங்க ஆமாங்க, நெசந்தான்.
சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா, நீங்க சாமி நாட்டை விட்டு போனீங்கன்னா
ஆமா ஆமா,
சரி சரி.
அம்மாளுக்கு நாயை விட்டு ஓக்கிட்ட
ஏய் கொன்னே போடுவேன்.
பாக்குறதுங்க காவலுக்கு.
ஆனா காவலுக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
சாமி மாங்கா அழுகி விடும்.
அப்படி அப்படி.
சாமி மாங்கா அழுகி விடும்.
சரி சரி.
உன் மாமியால கலத ஓ.
ஆறுமா இருந்தா கன்னியா தேவி நான் வர.
சுவாமி,
ஐயோ ஏய் கோயிலா, இந்த பர்தாவை இந்த பந்தல் இழுத்து கட்டலாம் இந்நேரம் சாஞ்சி இருக்கும்டா.
ஏன் சௌரியம், ஏன் சௌரியம்?
டேய் புண்டவாயன இங்க வா.
போறது கோணாமுட்டு வார்த்தைக்கு போகணும். வாடி உள்ள
டேய் இங்க வாடா, இங்க வாடா. டேய் நல்லா லாரியில அடிச்சு கூடையில வர பிய்ய பெண்ணு தழு வைக்க முடியும் உங்க வீட்டுல.
பார்த்து நானே வேண்டானே. அது நல்லா இருக்குமா? எனக்கு ஒரு டம்ளர் கூட.
டேய்
ஏன்டா அப்படி அழிஞ்சு ஆதமத்த புண்டவாயன, ஏன்டா அப்படி அழிஞ்சு போற?
சரி வாங்க போகலாம். என்ன இப்படி வாயாடி முண்டையா போலாட்டுக்குது?
ஏன்டா நான் செத்தாதான்டா அவன் முண்டையாவா?
நடக்குமே.
எதுக்கு அப்ப நீ சாவு சொல்றியா?
இங்க பாருடா டே கோமாளி, இங்க பாரு. உனக்கு தோல் வாயா இருக்கும் தொடுத்துக்கிட்டு நிக்குது, மண்ணு வாயா இருந்தா உனக்கு புட்டுக்கிட்டு போயிருண்டா.
மெத்தையில கோழி கேட்க விடியவே, மெத்தையில கோழி கேட்டோமா விடியக்காலம் கண்ணோட போட்டு வைப்பாங்க.
பாருங்க பாருங்க எப்படி சொல்ற, வாய் கூசாது.
போ
ஏங்க அப்ப நான் வேறவங்க கிட்ட போறவளா?
போடியா
ஏன்டா அப்ப நான் வேறவங்க கிட்ட போறவளா?
ஏய் எங்க போய் வரி நீ போவ?
உள்ள போ சொல்லுங்க, நாம போலாம்.
கன்னியா தேவி நீ பதனமாக இருமா, நான் வரமாபுரத்தை வாங்கி வருகிறேன்.
ஏங்க ஆகட்டும் சுவாமி, போயிட்டு வரட்டா?
பத்திரம் பத்திரம் பத்திரம்.
போயிட்டு வரேங்க.
யாருங்க
ஏண்டா டேய் நீ கூடா.
இப்ப எங்க போறோம்?
மணி 9 மணி 10 மணிக்கெல்லாம் கூத்த ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஆச்சு ஒரு 2-3 மணி நேரத்துல கொங்கனாபுரம் போறோம், கோட்டர் அடிக்கிறோம்.
ஏன்னா என்ன பார்த்தா என்ன குடிகாரனானு தெரியுதா?
எங்க போலான்னு கேட்டேன்.
வெள்ளிங்கிரி வாங்க வேண்டும்.
அவ்வளோ தூரம் போற பஸ் அடிச்சு காய்ச்சி வச்சுக்கிறியா? ஏசுமா
வாயு கண்டாரா?
வெள்ளிங்கிரி தன்னை தேடி
ஓ
பாட்டு பாடத்துக்கு என்ன புள்ளைக்கு வேஷம் போட்டுருப்பாங்க. நாங்க வந்துட்டோம் கம்முன்னு.
வெள்ளிங்கிரி தண்ணி ஏண்டா உங்ககிட்ட வம்பு சண்டை?
வெள்ளிங்கிரிங்க வந்துட்டோம். எங்க சுத்தினாலும் இங்கே தான் கிடப்போம்.
வெள்ளிங்கிரி அவர்கள் வந்து விட்டோம்.
ஆமாங்க,
படியளக்கும் பரம்பரையிடம் இப்போது
வெள்ளிங்கிரியில அன்னதானம் நடக்கும்போது பந்தெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஏ இங்க அல்லா நடக்கும்டா.
ஐயோ இவ்வளோ கூட்டமாகுது. அல்லாம் தவம் தவம் சாமி.
தேவல்லடா, தவத்துக்கு வந்தவங்கடா. சித்தர்களும் அத்தர்களும் யாவருமே சிவபெருமானை நினைத்து தவமாபுரத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
சரிங்க,
அங்க மேல என்ன தொலைவுற?
கோயில் பார்த்தேன், பார்க்கக்கூடாதா?
நீ கலசல கூட கை வச்சிருவேன். அதனால இப்பொழுது வர தவமாவிரதம் செய்ய வேண்டும். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம், சிவபெருமான் வருவாரா வர மாட்டாரா என்று.
இப்படி எல்லாம் பேசினா சிவபெருமான் புடுங்கி அடிச்சு ஓடி போயிடுவாரு. பொறுமையா அப்படி பேசணும். மீக்க மீச பாருங்க வருது.
சரி விட்டு.
அதனால உள்ள வாங்க. செவனம் சாம்பிராணி பத்து குச்சி கற்பூரம் எல்லாம் கொண்டாரேன்.
செவடம் சாம்பிராணி.
ஊதுபத்தி கற்பூரம் பத்து குச்சி. உள்ள போங்க.
பூஜைக்கு தேவையானது செய்யு. நான் போய் குளித்து நீராடி வருகிறேன்.
குளிக்க போ, நான் மம்முட்டி எடுத்துட்டு வரேன்.
ஏ, நான் மண்ணு தள்ளுறேன்.
குளிக்கிறதுக்கு சாமி. வாட்டா கூது பார்.